கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
அறிவுத்திறன் உள்ள குழந்தைங்களே பயிற்சி தான் செய்ய மாட்டேங்குதுங்க. உங்களை எத்தனை பேர் பயிற்சி செய்றீங்கன்னு கேட்டா என்ன ஆகும் உங்க நிலைமை? நானும் கேட்க திறன் சரி வந்தாங்க நாகரிகமா. ஒரு பிள்ளைங்க பெங்களூர்லேருந்து வருதுங்க என்னை பார்க்கறதுக்கு. பயிற்சி செய்யறேன்னா இப்போ பண்ணுறது இல்லை. ஏன் ஆனால் இப்போ பண்ணுறது இல்லை, கொஞ்சம் நிறுத்தி வச்சுக்கிறேன். ஆனால் இப்போ சாப்பிட்றாங்க, இப்போ பேடுறாங்க, இப்போ எல்லாம் வெளில தானே இருக்குது. பயிற்சி மட்டும் இப்போ பண்ணுறது இல்லை. ஏன் நம்ம கேட்கலாம், மற்றவங்களெல்லாம் பயிற்சி பண்ணுறீங்களா என்ன? ஒரு ஆபத்தான கேள்வி என்ன? எதுனாலையும் அதுதான் கேட்குறான். உங்களுக்கு எதனா அனுபவம் வந்துக்குதா? வரல, வாங்க. ஏன் நீங்கள் எப்படி பயிற்சி பண்ண ஒரு ஊரா சுற்றி இருக்க போறீங்க, அதனால என்ன பண்ணுங்க, வந்துருங்க. இங்கே ஒரு எட்டே மாதம் தான் நேரில் பார்த்துடலாம். அதால் பன்னெண்டு வருஷம் பதினஞ்சு வருஷங்கிறான், கச்சேரியும் பார்க்க போறீங்களா தெரியாது. சொல்ல சொல்லாது ஒரே அளவு உட்கார வச்சு அவன் தான் பண்ணுங்கிறான்னு சொல்லுங்கிறான்னு அதுவும் கிடையாது. அதனால என்ன பண்ணுறீங்க, வந்துருங்க. கேள்வின்னா அறிவுத்திறன். எது அறிவுத்திறன்? ஒரு செயலை செய்யுன்னு சொன்னா செய்யறது அறிவுத்திறனா, செய்ய மாட்டுறது அறிவுத்திறனா? என்ன முருகா பயிற்சி பண்ற எப்பா? தாய் சொல்லு, ஒழுங்கா சொல்லு. என்ன
கரெக்டாக பண்ணுறாங்க.
எது மணிக்கு டெய்லியும்
ஃபஸ்ட்டு மூணோட இன்னும் ஸ்டாப் பண்ணிருக்காரு.
என்னப்பா
ஃபஸ்ட்டு மூணோட அதிகமாக நிறைய டைம் ஸ்டாப் பண்ணிடுற மாதிரி
பயிற்சி அஞ்சு செய்றியா?
அந்த ஃபஸ்ட்டு மூணோட ஸ்டாப் பண்ணுற மாதிரி ஆகுது அதிகமாக.
என்னவா
தொடர்ந்து
நம்ம அஞ்சுக்கு தான் மூணு செய்கிறாங்க. அந்த ஃபர்ஸ்ட் மூணு மட்டும். இப்போ அறிவுத்திறன் உள்ள குழந்தை தானே இது. உதாரணத்துக்கு தான், எல்லாரும் கேட்க மாட்டேன், பயப்படாதீங்க, எனக்கு ஆபத்து. டேய் அப்போ பயிற்சி என்ன? ஐயோ பயிற்சி உன் பயிற்சி சும்மானா சொல்லி என்னால் ஆள் சேர்க்க தானே. சும்மாலாம் சொல்லி ஆள் சேர்க்க முடியாது என்னால். என் பயிற்சியை புரிஞ்சுக்கிறதுக்கே தகுதி வேணும். என்னுடைய பயிற்சி இருக்குது இல்லை, அதை புரிஞ்சுக்கிறதுக்கே தகுதி வேணும். முதல் ஸ்டெப் புரிஞ்சுக்கணும். பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையான பயிற்சி தான், ஆனால் பண்ண முடியாது, பண்ண மாட்டீங்க.
ஏன்னா உங்ககிட்ட ஒரு ஒழுக்கம் இல்லை. சுய ஒழுக்கம்னா உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படிலாம் தெரிஞ்சுதான் நான் ஏன் நாற்பது நாள் கிளாஸ் வச்சுருப்பேன்? கம்முன்னு உபதேசம் கொடுத்துட்டு கம்முன்னு போயிருப்பேன். ஏன் பண்ணல? தேவைப்படுது உங்களுக்கு. இதுக்கெல்லாம் அப்புறமா நான் அரசியல் கட்சி கூட பண்ணுறேன் ஏன் அப்படின்னாக்கா, நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டீங்க, ஆனால் நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். அது அரசியலில் தான் சாத்தியம். அது ரொம்ப நாள் நான் போராடி போராடி பார்த்தா முடியல, அது அப்படி இப்படிமா போய் நிற்குது. அதோ ஒரு பார்க்கலாம், நல்ல முடிவு வந்ததுன்னா அவங்க தெரியல, கடவுள் சித்தம். வல்லரசு வரலாம், வராமல் போகலாம். பட் நான் உங்களுக்காக உங்கள் நல்லது நினைக்கிறத நான் நிறுத்த முடியாது. ஸோ அறிவுத்திறன் இருக்குது இல்லைல்லாம் கிடையாது. நான் கே நான் சொன்னால் புரிஞ்சுன்னு செய்யும்னா அந்த குழந்தை அறிவாளி குழந்தை தான். புரிஞ்சுக்கின்னு ஏன் செய்யல? அப்போ அதுவாக தேர்ந்தெடுக்கிற உரிமை அதுக்கு இருக்குது, அப்படிதானே? தேர்ந்தெடுக்கிற உரிமை உள்ள ஒரு குழந்தை தான் எல்லாருமே. நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு தேர்ந்தெடுக்கிற உரிமை இருக்குது, செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம், உங்களுக்கு உரிமை இருக்குது. செஞ்சால் அந்த குழந்தை அறிவுத்திறன் அறிவுத்திறன்லாம் கிடையாது. கண்மூடித்தனமாக கற்றுன்னு கம்முனே பயிற்சி பண்ணால் கூட லாபம் உண்டு. அதுக்கு அறிவு இருக்கணும் அறிவு இருக்கக்கூடாதுன்றதெல்லாம் கிடையாது. எனக்கு அறிவு அளவுலாம் எனக்கு தெரியாது. யார் அறிவாளின்னு நான் முடிவுக்கு வர மாட்டேன். இனி நான் அறிவாளி கண்ணு தெரியுது, கண்ணு தெரியலன்னா நாளைக்கு என்ன, நான் குருடன் தான். அப்போ எனக்கு அறிவு குருடன் தான், கண்ணுக்கு தெரியாது, காட்சி தெரியாது. நாளைக்கு காது கேட்காம போயிடுச்சேன்னா செவிடன் தான் நான், அப்படிதானே? அது மாதிரி ஒன்று ஒன்றும் தெரியாது நமக்கு. என் அவயங்களெல்லாம் சரியாக இருக்கும்னு நான் நினச்சிருந்தேன், இல்லையே, ஒரு விரல் ஏதோ டேமேஜ் ஆகி நிமிரதுக்கு கஷ்டப்பட்டுன்னு பாதிக்கப்பட்டு தான் இருக்குது. ஆனால் நிரந்தர அறிவாளின்னு யாரும் இங்கே இல்லை. நிரந்தர மூடன்னு ஒருத்தன் கிடையாது. எப்பேற்பட்ட மனிதனும் சிறப்பாக இருக்கலாம். கண்ணு தெரியாமல் கூட ஒரு மனிதன் இருக்கலாம், மனம் சரியாக இருந்தால் நல்லா வாழ முடியும். ஸோ கண்ணு தெரியாதவர் எப்படி சாதிக்கிறாரு? அவருக்கு மனம் தெளிவாக இருக்குது. மனக்குருடு தான் இருக்கக்கூடாது, அவைய குருடுகளை விட. அப்போ ஜெயிக்க முடியுது தானே ஒருத்தரால். மனம் தெளிவாக இருந்தால் என்ன பண்ண முடியுது? ஒருத்தரால் வெற்றி பெற முடியுது. அதனால் நீங்கள் முடிவு பண்ண முடியாது அறிவுத்திறன் இல்லை இருக்குதுன்ட்டு. என் பயிற்சியை கேட்க கேட்பார் கற்றுப்பாருன்னா செய்கிறதும் செய்யாததும் அவர் கையில். அதனால் இவர் தான் அவர் தான்லாம் கிடையாது, யார் வேணாலும் கற்றுக்கலாம். அதனால் எதுக்குன்னா இல்லை, அறிவு பற்றின மெஷர்மெண்ட் இங்கே கிடையாது. பன்னெண்டு வயசுக்கு கிராஸ் பண்ணிட்டாரு, கற்றுக்கணும்னு நினைக்கிறாரு, தகுதி இருக்குது, வந்தார், கற்றுக்கினாரு, பயிற்சி பண்ணுறாரு, ஏதாச்சும் பெனிஃபிட் இருக்கும். ஒன்றெல்லாம் இல்லாமலாம் போகாது. முழுமையாக அடைவாரான்றது பொறுத்து அந்த புலன்களை பற்றின அக்கறை. அதனால் நீங்களும் அடையலைன்னா நீங்களே தானே வானான்னு விட்றீங்க. மூணு போதும், ரெண்டு போதும், ஒன்று போதும். நான் மூணாவது பயிற்சியை மட்டும் டெய்லியும் செஞ்சிருவேன். ம் இதெல்லாம் அது ஒரு தொண்ணூறு வயசான பேர் செய்யலான்னுக்கிறேன். ம் என்ன போகும்போது தானே, இப்போ என்ன அவசரம்? நெத்தி துடிச்சிச்சு சார், அவ்வளோதான், போதும் தானே, முன்றது வீடு வந்துச்சு தானே, வெளிச்சு விடு, போதும். என்ன பண்ணிடுறேன் நான்? வேலை இருக்கிற அவசரத்தில் இது எங்கே அஞ்சு மணின்னு என்ன பண்ணி சொல்லலாம் தானே. யார் இஷ்டம், யார் இஷ்டம், நாம இஷ்டம், ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் அறிவு கம்மியாகுது, அறிவு அதிகமாகுது. நிறைய நிறைய அறிவு ஆகிட்டா கூட முட்டாள் தான் ஆகிடுவாங்க. ஏன் உனக்கு ரொம்ப அறிவாயிடுச்சுடான்னே சொல்லுவாங்க, பார்த்துக்கிறீங்களா? சில பேர் ரொம்ப அறிவாயிட்டு கோமனை கட்டுன்னு போய் உட்காந்துப்பாங்கன்னா என்ன பண்ண முடியும்? நீங்கள் அவனை போய் கேட்டு பாருங்க, பேசும்போது செம திட்டு திட்டுவான். நீ வாழ்ந்துன்னா புடுங்கன்னு கேட்பான், பக்கமாக இருக்கும் நமக்கு. நான் கோமனை கட்டுன்னு காலை என்னங்கிறேன் நீ இன்னுவான். போய் ராஜா போய் கேட்டுக்கிறாரு பட்டினத்தார, என்ன தம்பி இப்படி உட்காந்துட்டீங்களே, என்ன என்ன பட்டினத்தார இப்படி உட்காந்துக்கிறீங்களே என்ன, நீ நிற்க நான் உட்கார நிற்கிறேன், என்ன பண்ணுவார் ராஜா? வெக்கமாயிட்டு இருக்காது ராஜாவுக்கு. இவர் கிரீடெல்லாம் வர போட்டுன்னு கொம்பெல்லாம் வச்சுன்னு பக்கத்தில் ஒரு நாலு பேர் வர நிற்க வச்சுருந்துருப்பாரு. அந்த கால் மேலே கால் போட்டுன்னு எப்படி ஆட்டிந்தான்? அறிவு அதிகமாயிட்டாலும் அது மாதிரி ஆகிடும். என்ன கோமனை மட்டும் கட்டி என்ன பண்ணிக்கலாம்? உட்காந்து திமிரா பேசலாம், ஒன்றும் செய்ய முடியாது. அறிவு அதிகமாகிடுச்சுன்னா நீங்கள் என்ன வேணா பண்ணலாம், எல்லாரையும் மட்டம் பண்ணலாம். நேற்றுக்கு வாழ்ந்துக்கிறீங்க, ஏன் சவரம் பண்ணிங்கன்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? அப்போ மயிர் முழிச்சு தப்பான்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? அப்போ கடவுள் முட்டாளான்னு கேட்டால் என்ன ஆவீங்க? உங்களுக்கு அவமானமாக இருக்காது. சவரம் பண்ணீங்களா கடவுள் தப்புன்னு வயசிங்களா? இப்படி கூட கேட்கலாம் தானே. அப்போ அறிவாளி கூட பேசக்கூடாது, ஆபத்தானவனுங்க. ஏன்னா அறிவாளி பயங்கர மோசமானவன். நம்ம என்ன பண்ணுறான்? என்கிட்ட மட்டும்தான் அறிவாளி பேச முடியாது. ஏன்னா நான் அறிவு ஒதுக்கி வெட்டி பேசுவேன். ஏன்னா மாதிரிலாம் நீங்கள் அறிவுபூர்வமாக அட்டாக் அது உங்களுக்கு சத்சங்கத்துக்கு எது கூப்பிட்டுங்கன்னா யாருன்னா ஒருத்தர் அறிவாளி வந்துட்டாங்கன்னா அவங்கள மட்டம் பண்ணி அனுப்பலான்னு தான். இங்கே அறிவாளிலாம் ஜெயிக்க முடியாது. இங்கே கோமணம் கட்டு வந்துட்டான்னு வச்சுக்க அசிங்க பற்றி அனுப்பிச்சிடுவேன். ம் ஏன் அதான் கோமணம் கட்டி ஏன் இங்கே வந்தேன்னு கேட்பேன். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அதனால் உபதேசம் யார் வாங்கலாம்னா யார் வேணால் வாங்கலாம், பயிற்சி யார் பண்ணலான்னா யார் வேணால் பண்ணலாம், யார் வேணால் பண்ணாமே விட்டுடலாம். ஆமாம், பண்ணாமல் விட்டுக்கிறாங்கன்னு சொல்லிட்டேன். இப்போ இதுலேயே உஷாராக இருங்க. நம்மளுக்கும் கத்தி சுவி திரும்பிட்டோம். ஒரு முருகன் இல்லை, நிறைய முருகங்கிறாங்க இங்கே. உங்களுக்கு முருகன்னா யாருன்னு காட்டல, அதனால நான் பயப்பட மாட்டேன். இங்கே நீ யாருன்னு காமிச்சா தேடி போய் கேட்டு கேட்பீங்க, ஏன் பண்ணல, நாங்களாம் அஞ்சு பண்ணுகிறோம், நீ ஏன் மூணு பண்ணுறீங்கன்னு கேட்டுருவீங்க தானே. இப்போ சாதாரண கேட்பீங்க தானே, நைட்டு போய் கேட்பீங்க தானே, கீழே டிஃபன் சாப்பிடும்போது எல்லாம் போய் கேட்பீங்க தானே லைன்னா, நாங்களாம் அஞ்சு பண்ணுகிறோம், நீ ஏன் மூணு மட்டும் மட்டும் கேட்ப தானே? கேட்ப ஏன் நானே மோசக்காரன் பாய். அதனால முருகா நீ பயப்படாத, வேலுண்டு வினை தீர்க்க கவலைப்படாத.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.